நார்த்தாமலை மலைக்கோவில் தமிழ்நாட்டின் புதுக்கோட்டை மாவட்டத்தில் அமைந்துள்ள ஒரு புகழ்பெற்ற பழமையான கோவில். இது பல்லவர் காலத்தில் கட்டப்பட்டதான ஒரு சிறப்பு வாய்ந்த திருத்தலம். கோவிலின் சிறப்புகள்: பழமையான சிற்பக்கலையின் வெளிப்பாடு. நார்த்தாமலை பகுதியில் உள்ள மலைகளில் உள்ள இந்த கோவில் தமிழகத்தின் மிக பழமையான பாறை மீது சிற்பங்கள் கொண்டுள்ள ஆலயங்களில் ஒன்றாகும். சிவன் மற்றும் விஷ்ணு கோவில்கள். இந்த பகுதியில் சிவன், பெருமாள் ஆகிய இருவருக்கும் சமர்ப்பிக்கப்பட்ட கோவில்கள் காணப்படுகின்றன. இது சிவபெருமான் மற்றும் பார்வதியின் இரண்டு பெரும் சக்திகளையும் இணைந்த ஒரே வடிவமாக காட்டுகிறது. வரலாற்று முக்கியத்துவம். நார்த்தாமலை பிரதேசம் தமிழகத்தின் முக்கிய தொல்பொருள் மற்றும் வரலாற்று சிறப்புமிக்க இடங்களில் ஒன்றாகும். பல்லவர், பாண்டியர் மற்றும் கால கட்டிடக்கலை மற்றும் சிற்பக்கலையின் உச்சத்தை காண முடியும். புதுக்கோட்டை நகரத்திலிருந்து சுமார் 17 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. திருச்சிராப்பள்ளியிலிருந்தும் எளிதாக அணுகலாம். இந்த கோவில் பக்தர்களும் வரலாற்று ஆர்வலர்களும் கண்டிப்பாக பார்வையிட வேண்டிய இடங்களில் ஒன்றாகும்.